இப்போ பார்த்துட்டு இருக்கீங்களே, அதுதான் வந்து சவுதி அரேபியாவுடைய ஃபஸ்ட் டைம் டேட்ஸ் கோலா. அதாவது வந்து உலகத்திலேயே வந்து ஃபஸ்ட் டைம் தயாரிக்கப்பட்ட கோலாவில் வந்து பேரிச்சம்பழம் ஆட் பண்ணியிருக்குது. No added sugar. Okay, அந்த மாதிரி ஒரு கண்டென்ட்டு போட்டிருக்காங்க சவுதி அரேபியாவில். நீங்கள் அதை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இதை வந்து நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்க்கலாம். பாருங்களேன், எவ்வளோ அழகான ஒரு கலரில் சூப்பராக. ஓகே, சூப்பராக இருக்கு. இதை கொஞ்ச நேரத்தில் நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்க்கலாம். உங்கள் விருப்பம் உள்ளவங்க என்னென்ன ஆட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு நீங்களும் ஸ்டாப் பண்ணி பாருங்கள். பார்த்தீங்களா, எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம கொஞ்ச நேரத்தில் இதை குடிப்போம். சரி, பிஸ்மில்லா, குடிச்சு பார்ப்போம். ஓகே தான், ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்குது.